வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனலில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நீங்கள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சி. மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை தொடர்ச்சியாக கேட்டு வரீங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு அரசு அலுவலகங்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காகவும் செல்கின்ற போது பல்வேறு ஐயப்பாடுகள் அவர்களுக்கு எழுகிறது. அவ்வாறு எழக்கூடிய ஐயப்பாடுகளுக்கு நம்முடைய யூடியூப்பில் இருக்கக்கூடிய கை கொடுக்கும் கை சேனலில் கமெண்ட்ஸில் தொடர்ந்து கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக நீங்கள் கேட்டு வரீங்க. அந்த கேள்விகளையெல்லாம் தொகுத்து உங்களுக்கு அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 70 வாரங்களையும் கடந்து தொடர்ந்து வெற்றி நடையோடு போட்டுக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில நேயர்கள் என்னோடு நேரடியாக பேச வேண்டும் என்பதற்காக என்னோட தொலைபேசி எண்களை கேட்குறீங்க. சில பேர் எப்படியோ என்னோடய நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு கால் பண்ணுறீங்க. என்னோடு பேசக்கூடிய நேயர்கள் பலர் ஆக்கப்பூர்வமாக நல்ல விஷயங்களை பேசுகிறீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ரொம்ப உண்மையிலேயே என் மனதை காயப்படுத்துகிற அளவுக்கு என்னை துன்பப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கேள்வி கேட்கிறீங்களா அப்படின்னு எனக்கு புரியல. அதாவது ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்குது. நாகரிகம்னா என்ன? முன்பின் தெரியாத ஒரு நபர்கிட்ட பேசும்போது எந்த நேரத்தில் பேசணும், எப்படி பேசணுங்கிறது இருக்குல்ல. நேற்றும் நேற்று முன்தினமும் நான் அனுபவித்த சித்திரவதை பெரிய சித்திரவதை. ஒரு நேயர் காலையில் 5:30 மணிக்கு ஃபோன் பண்ணி சந்தேகம் கேட்குறார். உங்களுக்கு 5:30 மணிங்கிறது நீங்கள் எந்திரிக்கிற நேரமாக இருக்கலாம். ஆனால் எல்லாரும் உங்களை மாதிரி எந்திரிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ எப்படி நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும்? அப்போ கடுமையான வார்த்தைகள்லாம் அவர்கிட்ட நான் பேச வேண்டியதாகி போச்சு. காலைல 5:30 மணிக்கு நான் எந்திரிக்கல. நான் தினசரி படுக்கிறதே 1 மணி 2 மணிக்கு தான். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 5:30 மணிக்கு ஃபோன் பண்ணுறதுங்கிறது இது எப்படி சரியாக இருக்கும்? அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு நேயர் நேற்று நைட்டு 11 மணிக்கு கால் பண்ணுறார். கால் பண்ணி பேசுகிறார். அவர்கிட்டையும் எந்த விஷயத்தையும் நான் பேசலை, கடுமையாக சத்தம் போட்டு ஃபோன் வச்சேன். ஒரு முன்பின் தெரியாதவங்கள்ட்ட, அறிமுகம் இல்லாதவங்கள்ட்ட பேசுகிற போது எந்த நேரத்தில் பேசணுங்கிற குறைந்தபட்ச அறிவு கூட நமக்கெல்லாம் இருக்காதா? காலையில் 5 மணிக்கு பேசுகிறது, நைட்டு 12 மணிக்கு பேசுகிறது. நான் ஹெல்ப்லைன் வச்சுருக்கேன்னா, இல்லை கஸ்டமர் கேர் வச்சு நடத்திட்டு இருக்கேன்னா, 24/7 வச்சுக்கிட்டு 24 மணி நேரம் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் வச்சுருக்கேன்னா, மாற்றுத்திறனாளிகள் பல பேர் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லை, உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை. அப்போ இந்த வழியில் போங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் என் வேலை. உங்களை கொண்டு போய் அங்கே விட்டு உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கு உண்டான எல்லா நலத்திட்டங்களையும் பெற்றுத் தருவது என்னுடைய வேலை அல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக வந்தால் என்னை போட்டு இந்த பாடுபடுத்துனீங்கன்னா என்ன ஆகும்? இது சரியான போக்கா என்பதை தயவுசெய்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்படிப்பட்ட போக்குகள் இனிமேல் இருக்கக்கூடாது என்பதை உங்களுக்கு மிகுந்த கவனத்தோடு நான் மிகுந்த மனக்குமுறலோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இப்பொழுது நாம் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக முதல் கேள்வியில் போகலாம். ஒரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா, எனது மகன் ஆட்டிசம் பாதித்த மாற்றுத்திறனாளி, உதவித்தொகைக்காக விண்ணப்பிக்க இசை மையத்துக்கு போனேன். அங்கே மாற்றுத்திறனாளித்துறை மூலம் விண்ணப்பிக்காமல் வருவாய்த்துறை மூலம் விண்ணப்பித்து விட்டார்கள். அப்படி விண்ணப்பித்து 3 மாதம் ஆகிறது. என் மகனுடைய பெற்றோர்கிட்ட கூறினேன். அவர்கள் நீங்கள் மாற்றுத்திறனாளித்துறை மூலம்தான் விண்ணப்பிக்க வேண்டும், தவறாக நீங்கள் வருவாய்த்துறையில் விண்ணப்பித்திருக்கிறீர்கள், இதை மாற்றி விண்ணப்பித்தால்தான் உங்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதன்படி மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் சென்று விண்ணப்பித்து விட்டேன். தற்போது வருவாய்த்துறை மூலமாக விண்ணப்பித்த விண்ணப்பத்தை எப்படி நிராகரிப்பது என்று கூறுங்கள், எனக்கு ஒரே குழப்பமாக உள்ளது அப்படிங்கிறாங்க. நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். ஆட்டிசம் பாதித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் வரை வருவாய்த்துறை மூலமாக மட்டுமே உதவித்தொகையானது 1500 ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது தமிழக அரசு வெளியிட்டக்கூடிய அரசாணையின்படி ஆட்டிசம் பாதித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் யாரெல்லாம் 1500 ரூபாய் உதவித்தொகை பெற்று வந்தீர்களோ அவர்கள் அனைவரையும் அனைத்து மாவட்டங்களையும் பட்டியலெடுத்து அந்த பட்டியலில் உள்ள நபர்களை வருவாய்த்துறையிலிருந்து நீக்கி மாற்றுத்திறனாளி நலத்துறைக்கு மாற்றுவதற்கான வேலைகளை அதிகாரிகள் துவங்கியிருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் இப்போ இந்த நேயர் கேட்ட கேள்விக்கான பதில் என்னென்னா, வருவாய்த்துறையில் நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக விஓ, ஆர்ஐ, தாசில்தார் அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ நீங்கள் நேரடியாக தாசில்தார்ட்ட போய் ஒரு மனு கொடுத்து இந்த மாதிரி எனக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக 2000 ரூபா உதவித்தொகை வரும், நான் தவறுதலாக 1500 ரூபாய்க்கு விண்ணப்பிச்சிட்டேன், என்னுடைய மனுவை ரத்து செய்து விடுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க தாசில்தார் வந்து அந்த மனுவை நிராகரிச்சிருவார். நிராகரிச்சிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அடுத்து மாற்றுத்திறனாளி துறையில் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, ஐயா வணக்கம், நான் ஒரு மணப்பாறை சேர்ந்தவன், நான் ஒரு மாற்றுத்திறனாளி, மக்களோட முதல்வன் திட்டத்தில் மனு கொடுத்துருக்கேன். அதுக்கு லெட்டர் வந்துச்சு, நேர்முகத்துறையிலும் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலேருந்து ஃபோன் பண்ணி என்னோடய டீட்டெயில் அனைத்தும் கேட்டாங்க. எனது தொலைபேசிக்கும் உங்கள் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு மெசேஜ் வந்துச்சு. எவ்வளோ காலம் ஐயா ஆகும் வண்டி கொடுக்க என்று உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. அதாவது பைக்குக்காக இவர் விண்ணப்பிச்சிருப்பார் போல் இருக்கு, அவசரமாக கேட்குறார். பைக்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் எத்தனை சதவீதம் என்பது குறிப்பிடவில்லை. நீங்கள் கடும் ஊனமுற்றோரா இல்லை 60% மேலே ஊனமுற்றோரான்னு சொல்லலை. குறைந்தபட்சம் பைக்குக்காக விண்ணப்பித்தவங்களுக்கு 2 கால் ஊனமுற்றவர்களாக இருந்தால் 2 ஆண்டுகளுக்குள்ளும், அதே ஒரு கால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் என்னுடைய கணிப்பின்படி இன்றைக்கு நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் 5 ஆண்டுகள் வரை ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பைக் கொடுக்குவதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், பைக்குக்காக விண்ணப்பிச்சா அது எங்கெங்கெல்லாம் போய் ப்ராசஸ் ஆகும், 60% ஊனமுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு பைக் கொடுப்பதற்கு என்ன நிபந்தனை என்பதை பற்றி அடுத்த ஒரு காணொலியில் நான் போடுறேன். அந்த காணொலியை நீங்கள் முழுசாக பாருங்கள். அதில் உங்களுக்கு முழுமையான விவரங்கள் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, சார் எனக்கு தசைச்சிதை நோய் இருக்குது, அடையாள அட்டையில் 60% தான் போட்டிருக்காங்க, 1500 வாங்குறேன், அடையாள அட்டை மாற்ற முடியுமான்னு கேட்குறார். தசைச்சிதைவு நோயை பொறுத்தளவுக்கு 40% இருந்தாலே உங்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை வரும். அடையாள அட்டையை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மாற்றுத்திறனாளி நலத்துறையில் விண்ணப்பத்தை கொடுத்து எனக்கு 2000 ரூபாய் தர வேண்டும் என்று கேளுங்கள். ஆனால் என்ன ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா, இந்த 1500 ரூபா வாங்கிட்டு இருக்கவங்கள 2000 ரூபாய்க்கு மாற்றுறதுக்கு கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் வரைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் உட்பட பல மாவட்டங்களில் என்ன நடைமுறை இருந்துச்சுன்னா, அவங்க தெரியாமல் தான் 1500 ரூபாய்க்கு அப்ளை பண்ணுறாங்க. 2000 ரூபா கொடுக்குறாங்கன்னா அங்கே அப்ளை பண்ணியிருப்பாங்க. பொதுவாகவே மக்கள் மனசில் உதவித்தொகையினாலே வருவாய்த்துறை தான், தாலுகா ஆஃபீஸில் தான் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கிறதுனால மன வளர்ச்சி குன்றியவர்கள், தொழுநோய் பாதித்தவர்கள், தசைச்செய்தி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட பலர் என்ன பண்ணுறாங்க, 2000 உதவித்தொகைக்கு பதிலாக 1500 உதவித்தொகைக்கு வருவாய்த்துறையில் விண்ணப்பிச்சுறாங்க. அப்படி விண்ணப்பித்து 1500 பெற்றுட்டு இருக்கும்போது நம்முடைய யூடியூப் சேனல் வாயிலாக அல்லது அவர்களுடைய நண்பர்கள் மூலியமாக பலர் மூலியமாக தகவல் கிடைக்குது, எப்போ உனக்கு 2000 வரும், ஏன் 1500 வாங்குற அப்படின்னு. அப்போ இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் பட்டியல் எடுத்து அவங்களுடைய ஆதார், ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளி புக்கு, பேங்க் புக்கு, ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு ஒரு வெள்ளை பேப்பரில் விண்ணப்பம் எழுதி, ஐயா வணக்கம், இந்த மாதிரி நான் வந்து வருவாய்த்துறை மூலம் 1500 பெற்று வருகிறேன், நான் கடுமுனமுற்ற அல்லது மன வளர்ச்சி குன்றிய இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை போட்டு மாற்றுத்திறனாளி என்பதால் எனக்கு மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக வழங்கக்கூடிய 2000 ரூபாய் உதவித்தொகையை வழங்க முடியும், 1500 உதவித்தொகையை நிறுத்திக் கொள்ள முடியும் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி நாம் ஒரு கடிதத்தை மாற்றுத்திறனாளி நலத்துறையில் கொடுப்போம். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இந்த மாதிரி வரக்கூடிய மனுக்களை பூராத்தையும் வச்சு வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதமும் மார்ச் மாதமும் சென்னையிலேருந்து மாற்றுத்திறனாளி நலத்துறை அதிகாரிகள் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அலுவலர்களுக்கு தொடர்பு கொண்டு எவ்வளோ பேர் வந்து இன்னும் உதவித்தொகை பெறாமல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்குற போது கால்கை ஊனமுற்றவங்களை 75% மேலே எவ்வளோ பேர் இருக்காங்க, மன வளர்ச்சி கொண்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, தசைச்சிதைவு நோயால் எவ்வளோ பேர் இருக்காங்க, தொழுநோயால் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பட்டியலை மாவட்டத்திலேருந்து மாநிலத்துக்கு கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, பணத்தை உடனடியாக அந்த அடுத்த மாதமோ அதுக்கு அடுத்த மாதமோ சேங்ஷன் பண்ணி அந்த பணத்தை அப்ரூவ் பண்ணி இப்போ எவ்வளோ பேர் பட்டியல் கொடுத்தாங்களோ அத்தனை பேருக்கு பணத்துக்கு அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அப்ரூவ் பண்ணி அடுத்த மாதத்துலேருந்து பணம் போகுதுன்னு வச்சுங்களேன். இந்த மாதம் என்ன செய்வாங்க, மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் இது மாதிரி எத்தனை பேருக்கு, அதாவது புதுசாக விண்ணப்பிச்சவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. 2000 ரூபாய்க்கு புதுசாக விண்ணப்பிச்சிருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் போட்டுருவாங்க. 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய்க்கு விண்ணப்பிச்சிருப்பாங்க பாருங்க, அவங்க எவ்வளோ பேர் பட்டியல் இருக்கோ அந்த பட்டியலை எடுத்து தாலுக்கா வாரியாக பிரித்து அந்த தாசில்தாருக்கு இவங்க ஒரு கடிதம் வைப்பாங்க. யார்? மாற்றுத்திறனாளி நலத்துறையிலேருந்து தாசில்தாருக்கு ஒரு கடிதம் வைப்பாங்க. இந்தந்த நபர்களுக்கு நாங்கள் 2000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்க இருக்கிறோம், அதனால் இந்த மாதத்தோடு இவர்களுக்கு வழங்கக்கூடிய 1500 ரூபாய் உதவித்தொகை நிறுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி மாற்றுத்திறனாளி அலுவலர் வந்து அந்தந்த தாசில்தாருக்கு கடிதம் வைப்பார். அந்த கடிதத்தை பேஸ் பண்ணி அவர் என்ன செய்வார், எல்லா உதவித்தொகையும் நிறுத்திடுவார். நிறுத்தினதுக்கப்புறம் அடுத்த மாதம், அதாவது இந்த மாதம் 1500 வாங்கியிருப்பார். ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதத்தில் 15-20 தேதிக்குள்ளே வருவாய்த்துறையில் இந்த பணத்தை நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டினோடனே அடுத்த மாதத்துலேருந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த நிப்பாட்டின கடிதம் அவங்களுக்கு கிடைச்ச உடனே அவங்க 2000 உதவித்தொகை போட்டுருவாங்க. அப்போ இந்த சம்மந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு என்ன ஆகும், உதவித்தொகை நிற்காம தொடர்ந்து வந்துட்டுருக்கும். ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை, இன்றைக்கி ஆதாரை பேஸ் பண்ணி கொடுக்கறதுனால ஆதாரோட 32 துறைகளுக்கு மேலே இணைச்சிருக்காங்க. வேலைவாய்ப்புத்துறை, வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளித்துறை, இந்த மாதிரி பல்வேறு துறைகளையும் இணைச்சு ஒரு ஆதார் நம்பரை போட்டு அடிச்சிங்கன்னா எந்தெந்த துறையில் நீங்கள் என்னென்ன பலன்கள் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற முழுமையான விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து மாவட்டங்களில் என்ன செய்வாங்கன்னா, எவ்வளோ வெயிட்டிங் லிஸ்ட்னு கேட்கும்போது அவங்க கூகுள் சீட்டுன்னு சொல்லி ஒரு ஆன்லைன்லேயே ஒரு ஃபார்ம் ஒன்று அனுப்புவாங்க எல்லா மாவட்டங்களுக்கும். அந்த மாவட்டங்களில் நாம் யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் வெயிட்டிங்கில் இருக்காங்க, இந்த 2000 மனுக்கு இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம என்ன செஞ்சோம், வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுத்தோம்ல, அந்த மாதிரி யாரெல்லாம் விண்ணப்பிச்சிருக்காங்களோ அவங்கள வந்து நம்ம கூகுள் ஷீட்டில் அப்ளை பண்ணும்போது அது கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுது, அவங்க ஏற்கனவே 1500 வாங்கிட்டு இருக்காங்க, இவங்களை எதுக்கு நீங்கள் 2000 ரூபாய்க்கு ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அதை அக்செப்டே பண்ணாது அவங்க. அப்போ இது என்ன செய்ய வேண்டியிருக்கு, அப்போ இதை 1500 ரூபாயை வந்து வருவாய்த்துறையில் அவங்க நீக்கணும். 1500 ரூபா பணத்தை நீக்கிட்டு தான் 2000 ரூபாய்க்கு வர வேண்டிய சூழல். ஆனால் 1500 ரூபாய் நீக்கிட்டு இவங்க வந்து இங்கே வந்து அப்ளை பண்ணால் என்ன ஆகுது, முதல்ல என்ன நடந்துச்சு, இந்த மாதம் வரைக்கும் 1500 ரூபா டக்குன்னு நீக்கணுன்னே அடுத்த மாதம் 2000. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, 1500 ரூபாயை நீக்கினாலும் நீக்கிட்டு அவர் வந்து கடிதத்தை தாசில்தார்ட்ட போய் அந்த மாதிரி எனக்கு 2000 ரூபா வரணுங்க, 1500 ரூபா வருது, என்னுடைய உதவித்தொகை நிறுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லி முதல்ல என்ன செய்வாங்க, மாற்றுத்திறனாளி அலுவலரே நேராக தாசில்தார் கடிதம் வைப்பார். ஆனால் இப்போ என்ன செய்யணும், சம்மந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி தாசில்தார்ட்ட போய் சொல்லணும். அவர் நீக்கிட்டு ஒரு கடிதத்தை கொடுப்பார். அந்த கடிதத்தை கொண்டு வந்து மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் கொடுக்கணும். இதை பேஸ் பண்ணி அவங்க பதியணும். இப்படி பதிஞ்சா புதுசாக உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கிற போது நீங்கள் எவ்வளோ நாள் காத்து கொண்டிருந்தீர்களோ அதே மாதிரி 1500 ரூபா உதவித்தொகை நிறுத்தப்பட்ட பிறகு 2000 உதவித்தொகை எப்போ போடுவாங்கன்னே உங்களுக்கு தெரியாது. 6 மாதம் ஆகலாம், 1 வருஷம் ஆகலாம். அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த ஒரு வருஷத்துக்கோ 6 மாதத்துக்கோ இந்த 1500 வராது, 2000 வராது.
இப்படிப்பட்ட ஒரு சூழல் என்பது ஏற்படுத்தியிருக்காங்க. இது ரொம்ப மோசமான விஷயம்னு சொல்லி மாநில தலைமைக்கு நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம். நம்முடைய மாநில தலைமை இருக்கக்கூடிய மாநில தலைவர், செயலாளர் உட்பட தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய நிர்வாகிகள் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர், துறை செயலாளர் உள்ளிட்டவர்களை சந்தித்து இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இது மட்டுமல்ல, ஒரு சிலர் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருப்பாங்க, அல்லது ஒரு சிலர் கட்டுமான நலவாரியம், கட்டுமான தொழிலாளர்களாக இருந்திருப்பாங்க. 60 வயதுக்கு மேலே அங்கே ஓய்வூதியம் கொடுப்பாங்க. அந்த இடத்துல கட்டுமான துறையிலேருந்து நான் உதவித்தொகை வாங்கிட்டு இருப்பாங்க. இங்கே 1200 ரூபா பணம் வருது. மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருந்தாங்கன்னா 1000 ரூபா வரும். முதியோர் விதவை இந்த மாதிரி கேட்டகரியில் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா 1200 ரூபா வரும். அதே சமயம் தொழிலாளர் துறையிலேருந்து வாங்கினா 1000 ரூபா வரும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, முதியோர் விதவை வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா 1200 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க, மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்காங்க, இல்லை தொழிலாளர் துறையில் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த வாங்கிட்டு இருக்கும்போது இடையிலேயோ அல்லது பிற்கால நோய்வாய்ப்பட்டோ அல்லது விபத்து காரணமாக அவங்க மாற்றுத்திறனாளியாக மாறிடுறாங்கன்னு வச்சுங்க. அப்படி மாற்றுத்திறனாளியாக மாறிட்டா மாற்றுத்திறனாளிக்கு எவ்வளோ உதவித்தொகை? 1500 ரூபா. தொழிலாளர் துறையில் எவ்வளோ உதவித்தொகை? 1000 ரூபா. மகளிர் உரிமை தொகை எவ்வளோ? 1000 ரூபா. விதவை முதியோர் குழு எவ்வளோ தொகை? 1200 ரூபா. இந்த எல்லா கேட்டகரியை விட யாருக்கு கூடுதலாக வருது? மாற்றுத்திறனாளிக்கு. அப்போ ஒரு மாதத்துக்கு 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் சம்மந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நட்டம் ஏற்படுது. அப்படிங்கிற முறையில் வருவாய்த்துறை மூலமாக முதியோர் உதவி உள்ளிட்ட உதவித்தொகை வாங்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு கடிதம் மூலியமாக எழுதி, நான் வந்து முதியோர் உதவித்தொகை பெற்று வருகிறேன், விதவை உதவித்தொகை 1200 பெற்று வருகிறேன், நான் தற்போது மாற்றுத்திறனாளியாக மாறிவிட்ட காரணத்தால் விதவையிலிருந்தும், நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், விதவை உதவித்தொகையிலிருந்தும் என்னை நீக்கிவிடுமாறும் அல்லது முதியோர் உதவித்தொகை எனக்கு நீக்கி மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய உதவித்தொகையை எனக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு மாத காலத்துக்குள்ளே இந்த 1200 ரூபாய் கேன்சல் பண்ணி 1500 ரூபாய்க்கு மாற்றிடுவாங்க. இது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் மகளிர் உரிமைத்தொகை அது யார் கொடுக்குறா? வருவாய்த்துறை மூலமாக கொடுக்கல, வேற ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலியமாக அது கொடுக்குறாங்க. அந்த பணத்தை நீங்கள் நிப்பாட்டணும் அப்படின்னா இப்போ மகளிர் உரிமைத்தொகை வாங்கிட்டு இருக்கும்போது வாங்கிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியாக மாறிட்டீங்க, மாறினதுக்கப்புறம் அந்த மகளிர் உரிமை தொகையை நிறுத்திட்டு 1000, ஏன்னா ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க, ரெண்டும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ மகளிர் உரிமை தொகை 1000, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை 1500 இருக்கும்போது அதை நிறுத்திட்டு இதுக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மகளிர் உரிமை தொகையை நிறுத்துவதற்கான ரத்து செய்வதற்கான ஆப்ஷன் எங்கேயுமே இல்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கு அதை ரத்து செய்யாததுனால நீங்கள் புதுசாக போய் உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா இசை மையத்தில் எடுத்துக்க மாட்டேங்குது, இவர் ஏற்கனவே உதவித்தொகை வாங்கிட்டு இருக்காரு, அதனால் இவருக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுது. அப்போ இதையும் தமிழக அரசுக்கு வேண்டுகோளாக விடுத்திருக்கோம். தொழிலாளர் துறை மூலியமாக வாங்கினாலும் சரி, அல்லது மகளிர் உரிமை தொகை இருந்தாலும் சரி, யார் யார் என்னென்ன விருப்பப்படுகிறார்களோ அந்த தொகைக்கு நீ மாற்றி தருவதற்கு, இதிலிருந்து ரத்து செய்வதற்கும் அதிலிருந்து ரத்து செய்வதற்கும் இதில் சேர்ப்பதற்கும் வழிவகைகளை ஏற்படுத்தி தரணும்னு பேச போகிறோம். இன்னும் ஒரு வார காலத்தில் மீண்டும் ஆணையரை சந்தித்து பேச போகிறோம். ஏற்கனவே தொலைபேசி வழியாகவும் நாம் பேசியிருக்கோம். அப்போ அந்த அடிப்படையில் இவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதிகாரிகள் மட்டத்திலும் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இதற்கு தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறோம். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 3 நேயர்களுக்கு மட்டும்தான் நான் பதில் சொல்லியிருந்தாலும் கூட இதை தாண்டி பல்வேறு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இவை அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் பெரிதொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.